பகிர்வு நிறுவனமாக இருக்கிறாங்க. ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு நிகர வருமானம் சென்ற ஆண்டு வந்து 338 கோடி, இந்த ஆண்டு 414 கோடியாக அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச்சில் வந்து 2025இல் 112 கோடியாக இருந்திருக்கு. ஜூனில் வந்து 114 கோடியாக கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. ROE தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. அப்புறம் ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 215, லோ 130, கிட்டத்தட்ட பாதியாக குறைஞ்சிருச்சு. க்ளோசிங் 136இல் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போயும் வந்து 52 வீக் லோவில் தான் இருக்குது, லோக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பிஇ ரேஷியோ வந்து 26, செக்டார் பி வந்து 82. இது வந்து ஒரு மோனோபோலி ஸ்டாக்கு. புக் வேல்யூ 11 ரூபா, 11 டைம் அதிகமாக இருக்குது. 2.20% நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து விழுந்ததுக்கான முக்கியமான காரணம்னு பார்த்தா மின் பகிர்மானத்தில் வந்து விலையை நிர்ணயிக்கிறதுல இவங்க முன்னணியாக இருந்தாங்க, ஒரு மோனோபோலியாக இருந்தாங்க. இப்போ இது மற்ற நிறுவனங்களும் தலையிடலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அறிவித்ததுனால அதிலிருந்து பங்கு விலை தொடர்ந்து இறங்கிட்டே இருக்குது. ஏன்னா போட்டியாளர்கள் இப்போ அதிகமாயிட்டாங்க. அதனால் புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்க இப்போதைக்கு வந்து 128 ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு.